சரி,
PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நடக்கக்கூடாத சம்பவம், கரூர்ல ஒரு துயரமான சம்பவம் நடைபெற்றுச்சு. அதை ஒட்டி இங்க அரசியல் ரீதியா பெரிய பேசு பொருளாகவும் ஒரு மாற்றமும் போயிட்டு இருந்தாலும் சைட்ல இன்னொன்னு விஷயம் அதை ஒட்டி நடக்குது என்னன்னா, திமுக அரசு ஒரு தனிநபர் குழு ஒண்ணு வச்சாங்களா விசாரணை, அந்த குழுவை காங்கிரசும் எதிர்க்கிறதா வந்து இப்ப நம்ம செய்திகள் பார்க்கிறோம். நாங்களும் அதை ஏத்துக்க மாட்டோம், இதுக்கு வேற மாதிரியான குழு வைக்கணும். என்டிஏ தரப்புல வந்த எம்பிக்கள்லாம் வந்து ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையில கேட்கிறாங்க. காங்கிரசும் திமுகவோட விசாரணை குழுவை நிராகரிக்கிறதா செய்திகள் பார்க்கிறோமே, உண்மையா? அதுக்கான காரணம் என்ன?
இல்ல, முதல்ல இந்த சம்பவம் எப்படி நடந்ததுங்கிறதுல இன்னுமே ஒரு தெளிவு இல்லை. மிக நிச்சயமாக நேற்றைக்கு திரு செந்தில் பாலாஜி கொடுத்த பேட்டியில் ஒண்ணு தெளிவா தெரியுது, செருப்பு தூக்கி எறியப்பட்டுள்ளது என்பது. அதாவது விஜயுடைய கட்சியை சேர்ந்த தவெக அல்லது தவக்கல கட்சின்னு சுருக்கமா சொல்லுவாங்க. சோ அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் கூடியிருக்கிற இடத்துல விஜயை எதிர்த்து இப்படி வருவதுன்னு சொன்னால் நிச்சயமாக அவர்கள் அவருடைய ரசிகர்களோ அல்லது அந்த கட்சியோட தொண்டர்களா இருக்க முடியாது. அதை தாண்டி பல பொய் செய்திகளும் வருது, கத்தி கிழிச்சாங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி எந்தவித ஆதாரமும் வந்த மாதிரி தெரியல. இப்போ ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதுல கரூர் மாவட்ட தவெக ஒரு செயலாளர், அப்புறம் வந்து இது பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் நிர்மல் குமார் மற்றும் இன்னொருவர் பேர்ல போட்டிருக்காங்க. ஆனால் நேற்றைக்கு வழக்கு வந்த பொழுது திரு ஜோசப் விஜய் அவர்கள் அந்த இடத்திற்கு, அதாவது கரூர்ல மீட்டிங் ஸ்பாட்ல அவருக்கு நிச்சயப்படுத்தி வச்சிருந்த அந்த இடத்திற்கு வர்றதுக்கு முன்னாடி, சார் நீங்க இவ்வளவு லேட்டா வந்துட்டீங்க, அதனால அந்த ஒரிஜினல் ஸ்பாட்ல இருந்து ஒரு 300 மீட்டருக்கு முன்னாடியே நிறுத்தி கொள்ளுங்கள் என ஆதவ் அர்ஜுனாவிடம் சொல்லப்பட்டதாகவும், அவர் இல்ல இல்ல நாங்க அங்கதான் பேசுவோம் என்று போக, இந்த வண்டிக்கு பின்னாலேயும் ஒரு 300 பேர் கூட்டம் ஓடி வர, இது எல்லாமே அங்க ஏற்கனவே இருந்தவர்களை தள்ளி வழிவிட்டு அவர் ஆரம்பிக்கும் முன்பே அங்கு ஒரு சின்ன தள்ளுமுள்ளு ஆரம்பித்து விட்டது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து போலீஸ் தரப்புக்காக சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன பிரச்சனைன்னா, நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு நபர் கமிஷன், ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள், அதே நீதிபதி அருணா ஜெகதீசன் தூத்துக்குடியில 2018 துப்பாக்கி சூட்டுக்கு போடப்பட்டு பிறகு திமுக ஆட்சியின் போது கொடுக்கப்பட்டது. அவர் கொடுத்த எந்த முக்கியமான கோரிக்கைகளும் நிறைவேற்றாமல், அந்த அப்போ அங்க முக்கிய போலீஸாக இருந்த நபர் டிஜிபியாக போன மாசம்தான் ஓய்வு பெற்றார். சோ யார் பேர்ல எல்லாம் ஆக்ஷன் எடுக்கணுமோன்னு சொன்னதோ எடுக்கல. இப்ப திருப்பி இதே போல கண் துடைப்புக்காக ஒண்ணு வருதா? அதை தாண்டி அவங்க விசாரணை பண்றதுங்கிறது கூப்பிட்டு விசாரிக்கணும்னா எல்லாரையும் அதை விட ஸ்பாட்டுக்கு போய் திமுக காரனை வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்து வெளியில வருதுன்னு சொன்னால் இவை எல்லாமே திட்டமிட்டதா? ஒன்னே ஒண்ணு, அன்னைக்கு annamalai போய் ஸ்பாட்ல போய் விசாரிச்சு கொடுத்த பேட்டி, அதன் பிறகு இபிஎஸ் போய் கொடுத்த பேட்டி, இதை மொத்தமாக திசை திருப்பிச்சு இது முழுக்க முழுக்க திமுக இந்த அளவிற்கு இல்லாவிட்டாலும் சிறு அளவில் அங்கு ஒரு கலவரம் செய்ய வேண்டும். அதாவது காமராஜர் காலத்திலேயே எதிர்கட்சிக்காரர்கள் கூட்டம் ஜாஸ்தி வந்தா இது அதுக்கு பேர் மாட்டை கழட்டி திறந்து விடுவாங்கம்பாங்க ஊர்ல எல்லாம். இன்னைக்கு மாடுகள் இன்னைக்கு சிட்டில இருக்கு, இதுல எல்லாம் போனீங்கன்னா. அடுத்தது சோடா பாட்டில் எரியறது அப்படிங்கிறது திமுக கலாச்சாரம் என்பது 1980-85கள் வரை இருந்தது. கூட்டம் ஜாஸ்தியா இருந்தா சோடா பாட்டில் வரும், தலையில விழுந்துருமான்னு ஒதுங்குவாங்க. சோ இந்த மாதிரி ஒரு விஷயம், அதாவது அங்கே கலவரம், விஜய் பேசுறத கேட்க மக்கள் இல்ல, பாக்குறதுக்கு தான் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த, அதுவும் என்னோட கோட்டைக்கு. ஏன்னா இங்க விஜய் ஒரிஜினல் ப்ரோக்ராம் கரூர் வருவதாக இல்லை. விஜயுடைய ஒரிஜினல் ப்ரோக்ராம் மாற்றப்பட்டு அன்றைக்கு கரூர் பிக்ஸ் செய்யப்பட்டது. இது ஏன் செய்யப்பட்டது? ஏன்னா திமுக எதிர்த்து திமுகவோடு கூட்டு சேர்ந்து தொடர்ந்து நின்ற போதெல்லாம் காங்கிரஸ் மிகப்பெரிய அளவில் தோற்றுள்ளது. 2011 தேர்தல்ல திமுக போட்டியிட்ட இடத்துல 15% சக்சஸ் ரேட்னா காங்கிரஸ் உடைய சக்சஸ் ரேட் லெஸ் தென் 10%. சோ எதிர்ப்பு அலை, ஆட்சிக்கு எதிரான இந்த ஆன்டி இன்கம்பன்சி வர்றப்ப காங்கிரஸ் தான் அடிப்படை. அதுவும் கன்னியாகுமரியில 3 பேர் ஜெயிச்சாங்க 5 எம்எல்ஏல. சோ இதனால திமுகவோடு இருப்பது காங்கிரசுக்கு பெரும் இழப்பை தரும். இப்பொழுது ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறது என்ற சர்வே முடிவுகள் காங்கிரசின் சார்பாக, தமிழக காங்கிரசின் சார்பாக
இல்ல, இப்ப அதை ஒட்டி இன்னொரு கேள்வி வருது. இதே ஒரு பத்திரிகை செய்தியா இல்ல சமூக வலைதளங்கள்ல பெருசா போயிட்டு இருக்குது. என்னன்னு பார்த்தோம்னா, காங்கிரஸ் வந்து விஜயோட கூட்டணி பேச்சுவார்த்தை முடிச்சுட்டாங்க, 72 தொகுதி வந்து விஜய் வந்து தரதா உறுதி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு செய்தி வருது. உண்மையா திமுகவை விட்டு காங்கிரஸ் வந்து விஜய் அவர்கள் பக்கம் போறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இல்ல, இது வந்து நிச்சயமாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. முடிஞ்சதுங்கிறதுல எனக்கு சரியான இன்னும் தகவல்கள் டெல்லியில இருந்து வரல. முதலில் அதிமுகவோட சேர்ந்து 90 சீட்டு கொடுத்தா வரேன் என்று தவெக சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தது. அது எல்லாம் முழுக்க தோல்வியடைந்த பிறகுதான் அதிமுக எவ்வளவு பெரிய கட்சி, அதை இபிஎஸ் கெடுக்கிறார் என்று இப்பொழுது பேச ஆரம்பித்து விட்டார். இந்த நிலையில் தற்போது காங்கிரசோடு கூட்டணிக்கு போயிட்டு இருக்கு. என்ன பிரச்சனைனா, தமிழ்நாட்டை சேர்ந்த திரு இது இன்னைக்கு ராகுல் காந்தியோடு அட்லீஸ்ட் அவருடைய நெருக்கமான உள் சர்க்கிளோடு தொடர்பில் தொடர்ச்சியாக இருப்பவர்கள் திரு மாணிக் தாக்கூர் மற்றும் ஜோதிமணி. இவங்க 2 பேரும், இதை தாண்டி முன்னாள் காங்கிரஸ் தலைவர் அழகிரி, இவங்க எல்லாரும் விஜயோடு போனால் என்ன என்ற நோக்கத்தில் உள்ளார்கள். அதனால இவர்கள் சேர்ந்த திரு ராகுல் காந்தியோடு ஒரு நாளைக்கு ஒரு சில மணி நேரங்கள் பேசக்கூடிய KC Venugopal மற்றும் ஜெயராம் ரமேஷிடம் இதை கொண்டு செல்ல அவர்கள் எடுத்த சர்வேல கேரளாவில் கூட விஜயின் ஆதரவாளர்கள், இன்னொன்னு ஜோசப் விஜய் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், கேரள கத்தோலிக்க கிறிஸ்தவர்களில் பெரும்பாலானவர்கள் தற்போது ஒரு இடையே ஒரு பெரிய காங்கிரஸ் எதிர்ப்பு மனநிலை வருகிறது. அதாவது அங்கே கேரளா கிறிஸ்தவர்களை நோக்கி லவ் ஜிஹாத் வருகிறது என்று ஒரு பிஷப் கூறிய போது அதற்கு கேரளா காங்கிரஸ் சரியாக ஆதரவு தரவில்லை என்ற நிலையில் தற்போது ஜோசப் விஜயோடு சேர்ந்து கொண்டால் பல கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ஓட்டு வரக்கூடும். அதாவது ஒரு வரலாறு இருக்குங்க. காங்கிரஸ் எந்த ஸ்டேட்ல எல்லாம் ஒரு ஆட்சியை தொடர்ந்து மூன்றாவது முறையாக இழந்தால் அந்த ஸ்டேட்டை மீண்டும் வெற்றி பெற்றதாக வரலாறு மிக மிக குறைவு. தமிழ்நாட்டில் 1967 இழந்தது. நாம் இப்பொழுது நாம் பிறந்த வருஷம் இப்ப நம்ம 2025 இருக்கோம், இது வரைக்கும் ஜெயிக்க முடியல. இதன் பிறகாக காங்கிரஸ் மேற்கு வங்காளம், குஜராத், மகாராஷ்டிரா, ஹரியானா, டெல்லி எப்படி மாத்தி மாத்தி ஒரு ஒரு ஸ்டேட்டா 3 தடவை தோத்துருக்கு. கேரளாவை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் 1951 முதல் முறையாக உலகத்திலேயே ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தலில், ஜனநாயக தேர்தலில் போட்டி போட்டு நம்பூதிரிப்பாட் முதலமைச்சரானார். ஆனால் காங்கிரஸ் என்னைக்குமே ஜனநாயகத்தை மதித்ததில்லை. நேரு நம்பூதிரிப்பாட் ஆட்சியை கலைச்சார். அதன் பிறகு 51ல இருந்து 2021 வரை ஒரு தேர்தலில் கூட ஆளும் கட்சி மீண்டும் கேரளால ஜெயிச்சதில்லை. ஆனால் 2021 பினராயி விஜயன் திருப்பி ஜெயிச்சிட்டார். கேரளால என்ன பிரச்சனைன்னா காங்கிரசும் யூடிஎஃப்பும் எல்டிஎஃப்பும் கிட்டத்தட்ட 38, 40, 38, 35% இருக்காங்க. பிஜேபி 18 தொட்டு விட்டது. சோ யார் ஓட்ட பிஜேபி பிரிப்பாங்கன்னு தெரியாம அதில் போனதால் போன முறை பினராயி விஜயன் தப்பித்தார். மீண்டும் அப்படி நடக்கக்கூடாதுன்னா ஜோசப் விஜய் வந்தால் அவருடைய ரசிகர்கள் மற்றும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ஓட்டு தனக்கு வரும் காங்கிரஸ் கணக்கு போடுகிறது. இவரும் திரு விஜயும் தன்னோடு சர்க்கிளில் வைத்திருப்பவர்கள் எல்லோரும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் தான். உதாரணமாக ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, இன்னும் பலர். இப்போது இவர் நேற்றைக்கு கூட பாத்தீங்கன்னா கரூரில் அந்த விபத்தில் சிக்கிய குடும்பங்களுக்கு அவர்கள் வாழ்நாள் முழுக்க நான் உதவுகிறேன் என கத்தோலிக்க கிறிஸ்தவரான திரு JPR உடைய மருமகன் அவருடைய கட்சியில் இருப்பவர் நேற்று லெட்டர் கொடுத்து ட்வீட் போட்டிருக்கார். சோ விஜயோடு சேர்ந்தால் கேரளாவில் 2-3% ஓட்டு வந்தால் இந்த முறை ஜெயிக்கலாம்.
இல்ல, காங்கிரஸ் தாண்டி இன்னொரு பேச்சும் இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, நேற்று இபிஎஸ் அவர்கள் வந்து கொஞ்சம் சாதகமா பேசுனதுனால இந்த சைடு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பாஜக அதிமுக விஜய் கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு இன்னொரு பக்கம் அதுவும் பேசும் பொருளா அமையுது.
இல்ல, அது சில பேர் பண்றாங்க. அரசியல் பார்வையில பாத்தீங்கன்னா விஜயுடைய ஆதரவு முழுக்க முழுக்க இவர் ஒரு மாற்று அணி தலைவர், இவர் வந்தா டிஃபரன்ஸ் இருக்கும். சோ இவரை இபிஎஸ் முதல்வரா ஏத்துக்கிட்டு இவர் போனால் அங்கே இவருக்கு வரும் ஓட்டுல பாதி விழுகாது. இவருக்கு 12ல இருந்து 15% அதிகபட்சம்னு வச்சுக்கோங்க, 20ல இருந்து 25 வரைக்கும் வரும் என்று துக்ளக் இதயா மற்றும் ஜேவிசி சொல்லிட்டு இருக்கிற நிலைமையில இப்போ அதுல பாதி மைனாரிட்டிகள் மற்றும் மாற்றம் என்ற அந்த ஓட்டு அதிமுக பிஜேபிக்கு வராது. விஜய் உடைய கூட்டணியால் அதிமுக பாஜக பெரிய அளவுல வாக்கு வராது. ஆனால் காங்கிரசோடு சேர்ந்தால் இவருக்கு வரும் கிறிஸ்தவ ஓட்டோட காங்கிரஸ் ஆதரவு முஸ்லிம் ஓட்டும் சேர்ந்தால் திமுக மூணாவது இடத்துக்கே தள்ளப்படும் என்ற சூழ்நிலை வர இருக்கிறது. சோ நேற்றைய தினம், அதாவது இவர் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி காங்கிரஸ் மீன் அதிமுக பாஜக இதை முழுக்க முழுக்க விஜய் தப்பு என்பதை மாற்றி அண்ணாமலை மற்றும் இபிஎஸ் பேச்சிற்கு பிறகு இதில் தமிழக அரசு சரியாக போலீஸ் நடவடிக்கை எடுக்கவில்லை, சரியான இடத்தை தேர்ந்தெடுக்க உதவவில்லை. அதாவது 3 இடம் கேட்டாங்க, மூணாவது ஆப்ஷனை கொடுத்தேன்னு சொன்னால், இல்ல இந்த மூணுமே சரியில்லை, நீங்க ஊருக்குள்ள வைக்காதீங்க, வெளியில திடல்ல வைங்க, மதுரையிலயோ விக்கிர வண்டியில வச்ச மாதிரி என்று சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவர் மதுரை கரூர் தொகுதிக்கு மாத்திரம் வரல, கரூர் மாவட்டத்திற்குன்னு பேசியிருக்காரு. எனவே போலீஸ் சைட்ல தவறு இருக்கு, திமுக இதில் உள்வேலை செய்திருக்கிறதா என்ற கேள்வியை இன்னைக்கு அதிமுகவும் பாஜகவும் எழுப்பிய பின்னர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் ஒரு வீடியோவை போட்டு இது ஆதாரம் இல்லாத செய்தியை பரப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுற நிலைமைக்கு போயிடுச்சு. இன்னைக்கு இது அந்த கரூர் சம்பவம் it's a man made, அதாவது இது தவிர்த்திருக்க வேண்டியது. இதில் திமுகவின் பங்கு என்ன என்ற கேள்வி பெருமளவில் எழுந்திருக்கு. இப்போ அமித்ஷா அவர்களும் விஜயை கூப்பிட்டு ஒரு 5 நிமிடம் பேசினார் என்றும், அதே போல திரு ராகுல் காந்தி 15 நிமிடம் பேசினார் என்றும் கூறப்படுகிறது. எனக்கு வந்த செய்தி, முன்னர் வந்த செய்தி, காங்கிரஸ் விஜயோடு சேர வேண்டும் என்றால் 90 சீட்டுகள் கேட்டதென்றாகவும், விஜய் 60லிருந்து 70 என்று நிறுத்தியதாகவும், அப்ப நீங்க ஒரு பிரச்சனை, அவர் ஏற்கனவே போட்ட திட்டம் என்னன்னா ஒரு 7-8 பெரிய கூட்டங்கள் போடுவதாக இருந்ததை மாற்றி இப்ப இருக்கிற ஷெட்யூலுக்கு மாத்தி உங்களுக்கு எவ்வளவு பெரிய பலம் டெல்லிக்கு காட்டுங்கன்னு சொல்ல இந்த திட்டம் போட்டதாகவும், அவருக்கு இப்பொழுது பெல்ஜியத்தில் அந்த நேரத்தில் இருந்த கரூர் எம்பி போன் செய்து கரூர்ல நீங்க திமுக முப்பெரும் விழாவை விட உங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறது என்று நிரூபியுங்கள் என்று கூற அந்த வலையில் விழுந்து இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அதே நேரத்துல கோர்ட்ல நேரடியாக ஆதவ் அர்ஜுனாவையும் இழுத்து திமுகவின் ஏவல் துறை போலீஸ் சொல்லியிருக்கு. நேற்றைக்கு ஆதவ் அர்ஜுனா டெல்லி
இப்ப காலையில கடைசி கேள்வி இதான், காணொலியில கடைசியான கேள்வி. ஆதவ் அவர்கள் மேல கேஸ் போட்டிருக்காங்க. தனிப்படை அமைச்சு வந்து பொதுச் செயலாளராக இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேலையும் நிர்மல்குமார் அவர்கள் தான் கைது நடவடிக்கை எடுக்கிறதுக்காக முயற்சிக்கிறாங்க. விஜய் அவர்கள் மேல ஏதாவது வழக்கு பதியப்படுமா? அவரு கைது செய்யப்படுவாரா? என்ன ஆக போகுது அவரோட அடுத்த பிரச்சாரம்?
இல்ல, போலீஸ் எஃப்ஐஆர் அண்ட் அதர்ஸ்னு போட்டிருக்காங்க. யாரை வேணா சேர்க்க முடியும், விஜய் பேர்லயும் சேர்க்கலாம். ஆனா நேத்தைக்கு கோர்ட்ல சொன்னது, நாங்க நேரடியாக ஆதவ் அர்ஜுனாவிடம் சொன்னோம், இங்கிருந்தே பிரச்சாரம் பண்ணிடுங்க, அவ்வளவு உள்ள போவேண்டாம் என்று சொன்னதாக இது கோர்ட்ல ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. சோ யாரை வேணா நோக்கி போகலாம். நிச்சயமாக இந்த ஒன்னே ஒண்ணு புரிச்சுக்கணும், ஆதவ் அர்ஜுனா என்பவர் தனிநபர் இல்லை. அவர் பல ஆயிரம் கோடி லாட்ரி மார்டின் அதிபதியின் மருமகன். அவர் மனைவியான டெய்சி மார்டின் 35 கம்பெனிக்கு டைரக்டரா இருக்காங்க. சோ திரு லாட்ரி மார்டின் உங்களுக்கு தேர்தல் பத்திரம் மூலமாக திமுகவிற்கு 509 கோடி கொடுத்தவர். அதை தாண்டி 3000 ஸ்வீட் பாக்ஸ்களும் கேஷாக கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்க நாங்கள் வந்தால் மீண்டும் லாட்டரியை மீண்டும் கொண்டு வருவோம் என உறுதி அளித்திருந்த ஸ்டாலின் அதை கொண்டு வராமல், அதாவது திரு பிடிஆர் இருந்தப்பயே லாட்டரியை திருப்பி கொண்டு வந்துடலாம், அது மூலமாக சில ஆயிரம் கோடி வரும் என்று கூற அது வராமல் நிறுத்தியது. இதனால் திமுகவை தோற்கடிப்பது என் லட்சியம் என ஒரு 20 மாதம் முன்பாகவே திரு மார்டின் ஒரு லயன்ஸ் கிளப் மீட்டிங்ல சில நண்பர்களிடம் பேசியதாக தகவல். அதன் பிறகாக அவருடைய மகள் டெய்சி மார்டின் எல்லா கம்பெனிலையும் டைரக்டராக போடப்பட்டு ஆதவ் அர்ஜுனா பாலிடிக்ஸ்ல இறங்கி இருக்காரு. இன்னொரு மகன் ஜோஸ் மார்டின், சார்லஸ் மார்டின் என்பவர், அவர் இப்பொழுது மக்கள் ஜனநாயக பேரவைன்னு ஒண்ணு புதுச்சேரியில வச்சுக்கிட்டு நான் பாண்டிச்சேரியில பிஜேபியில காமராஜர் நகர் தொகுதியை கேட்க போறேன்னு அறிக்கை விட்டிருக்கார். சோ இப்பொழுது அரசியலில் தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்த வேண்டும் என திரு மார்டின் செய்ய ஆதவ் அர்ஜுனாவிற்கு எம்பி சீட்டு திமுகல கேட்டாங்க, திமுக கொடுக்கல. விசிகால போய் சீட்டு கேட்டாங்க, விசிகா கொடுக்க கூடாதுன்னு திமுக போட இப்ப விஜயோடு இருக்கிறார். எனவே காங்கிரஸ் கூட்டணி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 65 சீட்டுகள் அல்லது அதிகபட்சம் 70 சீட்டு கொடுத்து நிற்கிறது. அந்த மாதிரி ஒரு நிலை வந்தால் திமுக மூன்றாம் இடம் தள்ளப்படக்கூடும். அதை தடுப்பதற்கு திமுக என்ன வேணாலும் செய்யலாம். நீங்க சொன்ன மாதிரி விஜய் மீது வழக்கு போடலாம், ஆதவ் அர்ஜுனா கைது செய்யப்படலாம், எல்லாமே நடக்கலாம்.